செடிகள் பற்றிய அனைத்து கனவு பலன்களையும் இந்த பதிவில் பார்க்கலாம். முள் செடி ஒன்றை கனவிலே காண நேர்ந்தால் மிக சாதாரண விஷயங்களுக்கெல்லாம் கூட நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீர்கள். பொறுமையை கடைபிடிக்க முடியாது. உணர்ச்சி வேகத்தில் நீங்கள் ஆத்திரப்பட்டு செய்யும் சில காரியங்களால் உங்கள் வாழ்க்கையை சீர்குலையக்கூடிய சூழ்நிலை அமைந்துவிடும். ஆத்திரமூட்டக்கூடிய நிகழ்ச்சிகள் குறுக்கிட்டாலும் நிதானமாக அவற்றை சமாளிக்க முயற்சி எடுங்கள். அவசரப்பட்டு யாருடைய விரோதத்தையும் தேடிக்கொள்ளாதீர்கள். மலர் செடிகள் பூத்து குலுங்கும் ஒரு பூந்தோட்டத்தை கனவிலே காண நேர்ந்தால் இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தேக்க நிலை மாறி எதிர்காலத்தில் சுகபோக வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்பு ஏற்படும். ஆனால் இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் சூழ்ந்திருக்கும் கஷ்டங்களையும் சங்கடங்களையும் பொறுமையுடன் சகித்து கொள்ள பழக வேண்டும். 6 மாத காலத்திற்குள் உங்களுடைய சூழ்நிலை புரட்சிகரமாக மாறி அமைந்துவிடும். அப்பொழுது நீங்கள் சுகபோக வாழ்க்கை அமைத்து கொள்ள முடியும். ஒரு மருதாணி செடியை கனவிலே காண நேர்ந்தால் உங்கள் குடும்ப உறவினர்களுக்கு மாறி மாறி ஏற்படும் உடல் நல சீர்குலைவு முற்றிலுமாக சரியாகிவிடும். மூலிகை செடி வகைகளை கனவிலே காண நேர்ந்தால் நீங்கள் கடுமையான நோய்க்கு உள்ளாக நேரிடும். உங்கள் உடல் நலனை சரியான மருத்துவரிடம் பரிசோதனை செய்து கொண்டு முன்னதாகவே சிகிச்சை பெற்றுக்கொண்டால் நோயின் கடுமையான தாக்கம் ஓரளவுக்கு குறைத்து கொள்ளலாம். ஒரு துளசி செடியை கனவிலே காண நேர்ந்தால் உங்கள் வாழ்க்கையில் இருந்த பல கஷ்டங்கள் தெய்வாதீனமாக விலகிவிடும். நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்தெல்லாம் உங்களுக்கு உதவி கிடைக்கும். இதனால் வரை உங்களை அலட்சியப்படுத்திக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் வலிய வந்து உங்களுக்கு உதவி செய்ய முற்படுவார்கள். நீங்கள் நாள் தவறாமல் தெய்வாலயங்களுக்கு சென்று வழிபட வேண்டும். நீங்கள் காளானை கனவில் கண்டால் நீங்கள் சிறிதும் எதிர்பாராத ஒரு திடீர் யோகம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. அது நீடித்து நிலைக்க வேண்டுமானால் உங்களுடைய செருக்கான குணங்களை விட்டொழிந்து எல்லோரிடமும் பணிவுடன் நடந்து கொள்ள பழகுவது நல்லது. நீங்கள் ஏதாவது ஒரு படர்கொடியை கனவில் கண்டால் தன் ஆயுள் வரையில் அன்பு மாறாத ஒரு காதலை அல்லது காதலர் உங்களுக்கு கிடைப்பார். உங்களுக்கு ஏற்கனவே திருமணமாகியிருந்தால் இல்லற வாழ்க்கையில் உங்களுக்கு இதற்கு முன் இல்லாத ஒரு புதிய பாசமும் பற்றுதலும் ஏற்படும். உங்களுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக அமையும். உங்கள் காலில் முள் தைத்து விட்டது போல் கனவு கண்டால் உங்களுடைய கவனக்குறைவினால் நீங்கள் ஒரு தவறு செய்துவிட்டு உங்களுடைய மேலதிகாரிகளின் குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடலாம். அப்படி நேர்ந்தால் அது உங்களுடைய எதிர்கால உத்தியோக உயர்வுகளை பெரிதும் பாதிக்கும். ஆகையால் எத்தகைய குற்றச்சாட்டுக்கும் இடமில்லாதபடி விழிப்போடு நடந்து கொள்வது நல்லது.
சப்பாத்தி கள்ளி செடியை கனவில் வந்தால் எதிரிகளால் நமக்கு ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும் என்பது பொருளாகும். நம் கனவில் வாடி வதங்கிய மலர்கள் வந்தால் வியாதிகள் உண்டாகும். நாம் தோட்டத்தில் நடந்து செல்வது போல கனவு வந்தால் மனதில் மகிழ்ச்சி ஏற்படும் என்பது அர்த்தமாகும். மலர்கள் கொத்து கொத்தாக இருப்பது போல் கனவு கண்டால் சொத்து சேர்க்கை ஏற்பட போகிறது என்று அர்த்தம். மலர்கள் நிறைந்த பூந்தோட்டத்தை கனவில் கண்டால் உங்கள் வருங்காலம் சிறப்பாக இருக்க போகிறது என்று அர்த்தம். முள்செடியில் துணி மாட்டிக்கொண்டது போல கனவு கண்டால் பழைய பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள். தோட்டத்தில் நடந்து செல்வது போல கனவு வந்தால் மனமகிழ்ச்சி ஏற்படும். பூக்கள் நிறைந்த மரம் அல்லது செடிகள் கனவில் வந்தால் எண்ணிய செயல்கள் நல்லபடியாக நிறைவேறும். பழங்கள் நிறைந்த மரம் அல்லது செடியை கனவில் கண்டால் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். காய்கறிகள் உள்ள செடி கனவில் வந்தால் காரிய தடை, பொருள் நஷ்டம் ஏற்படும். பூச்செண்டு கனவில் வந்தால் பொருளாதாரத்தில் தொய்வு ஏற்படும். மரம் செடி கொடிகள் பச்சை பசேல் என்று இருப்பது போல் கனவு கண்டால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். அடர்ந்த காட்டில் தனியாக நடந்து செல்வது போல் கனவு கண்டால் மிக பெரிய நல்ல விஷயம் ஒன்று நடக்க இருக்கிறது என்று பொருள். மரத்தில் ஏறுவது போல் கனவு கண்டால் உங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு வரப்போகிறது என்று பொருள். தோட்டத்தில் பூக்கள் பூத்து குலுங்குவதைப் போல கனவு கண்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். மலர் தோட்டம் அல்லது காய்கறி தோட்டம் கனவில் வருவது குடும்பம் விருத்தியடைய போவதற்கான அறிகுறியாகும். செடிகளும் மரங்களுக்கும் தண்ணீர் ஊற்றுவது போல கனவு வந்தால் நமக்கு நல்லது நடக்கப் போகிறது என்று பொருள். மரம் செடி கொடிகளில் இருந்து பூக்களை பறிப்பது போல கனவு கண்டால் நல்ல பலன்களே கிடைக்கும். துளசி செடியை கனவில் கண்டால் கடவுளின் ஆசிர்வாதம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். தோட்டத்தில் பூக்கள் மற்றும் பழங்கள் கொத்து கொத்தாக இருப்பது போல் கனவு கண்டால் குடும்பம் விருத்தி அடையும். தோப்பில் இலை, பூ, காம்பு மற்றும் பழங்களை பறிப்பது வந்தால் வியாதிகள் வரும். சப்பாத்தி களி செடி அழிவது போல கனவில் வந்தால் எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லை நீங்கும். பட்டுப்போன மரம் கனவில் வந்தால் சோக நிகழ்ச்சிகள் இல்லத்தில் நடக்கும். பூக்கள் நிறைந்த மரம் செடி காய்கள் வந்தால் நல்லது.
கனவுகள் தோன்றும் நேரம் மூன்று பகுப்புகளாக அமைவதுண்டு. உறங்கியவுடன் தோன்றக்கூடிய கனவுகள் பெரும்பாலும் கடந்த கால வாழ்க்கை நிகழ்ச்சிகளோடு தொடர்பு கொண்டவையாக இருக்கும். நள்ளிரவு நேரத்தில் வரும் கனவு நிகழ்கால வாழ்க்கை அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவையாக இருக்கும். விடியற் காலையில் வரும் கனவு எதிர்காலம் பற்றியவையாக இருக்கும். பகல் கனவுகள் பலிப்பதில்லை. கனவு காணும் நேரங்கள் பற்றி பார்ப்போம். மாலை 6 மணி முதல் 8:24 மணி வரை காணும் கனவுகள் ஒரு வருடத்திலும், இரவு 8:24 முதல் 10:48 மணி வரை காணும் கனவுகள் 3 மாதத்திலும், இரவு 10:48 முதல் 1:12 மணி முதல் காணும் கனவுகள் 1 மாதத்திலும், இரவு 1:12 முதல் 3:36 மணி வரை காணும் கனவுகள் 10 தினங்களிலும் நடைபெறும். விடியற்காலை 3:36 முதல் 6 மணி வரை காணும் கனவுகள் உடனடியாக பலிக்கும் என சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. பகல் நேரத்தில் காணும் கனவுகள், காலை விழித்ததும் மறந்து போகும் கனவுகள், நீண்ட நேரம் தொடர்ச்சியாக காணும் கனவுகள், நள்ளிரவுக்கு முன்னே காணும் கனவுகள், இப்படியான கனவுகள் பலிக்காது. அதே நேரம் அதிகாலை பொழுதில் காணும் கனவுகள் அடுத்து வரும் நாட்களில் பலிக்கும். கனவுகள் கண்ட பிறகு மறுபடியும் தூங்கிவிட்டால் கனவின் பலன் குறைவு. கெட்ட கனவுக்கு பின்னர் நல்ல கனவு வந்தாலும் கூட கெட்ட கனவுகள் பலிக்கும். இப்படி தீய கனவுகள் கண்டால் தானம், வழிபாடு, மந்திர ஜபம், யாகம், தியானம் போன்றவற்றை செய்து வரப்போகும் கெடு பலன்களை குறைக்கலாம்.